ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க ஏரியால நிலநடுக்கம் வந்துருச்சா? என்ன ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணணும்னு தெரியலைங்களா? நம்ம வீடியோ பத்தி தெரிஞ்சுக்கோங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹெல்ப்லைன் நம்பரை பார்த்தாங்க இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் குழந்தைகள் உதவி எண் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1098. இது குழந்தைகளோட உதவி எண் அப்படின்னு சொல்றாங்க. விலங்குகள் உதவி எண் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1962. இது விலங்குகளோட உதவி எண் அப்படின்னு சொல்லுவாங்க. மகளிர் உதவி எண் என்ன அப்படின்னா 1091 181. இது ரெண்டுமே மகளிர் உதவி எண் அப்படிங்கிறாங்க. முதியோர் உதவி எண் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 14567. இதுதான் முதியோர் உதவி எண் அப்படின்னு சொல்றாங்க. மாநில பேரிடர் உதவி எண் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1070. இது வந்து மாநில பேரிடர் உதவி எண் அப்படிங்கிறாங்க. மாவட்ட பேரிடர் உதவி எண் இது என்னன்னா 1077. இது வந்து மாவட்ட பேரிடர் உதவி எண். மின்சாரத்துறை உதவி எண் 1912. இது வந்து மின்சாரத்துறை உதவி எண் அப்படின்னு சொல்றாங்க. மனநல உதவி எண் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 14416. இது வந்து மனநல உதவி எண் அப்படிங்கிறாங்க. மாணவர்களுக்கான உதவி எண் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 14417. இது வந்து மாணவர்களுக்கான உதவி எண். கடலோர காவல்படை உதவி எண் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1093. இது வந்து கடலோர காவல்படை உதவி எண். ரயில்வே பாதுகாப்பு படை எண் என்ன அப்படின்னா 1322. இது ரயில்வே பாதுகாப்பு படை எண். மூத்த குடிமக்கள் உதவி எண் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 94 99 95 75 75. இது மூத்த குடிமக்களோட உதவி எண். ஆடுகள தகவல் மையத்தோட உதவி எண் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 91 95 14 00 07 77. இது வந்து ஆடுகளம் தகவல் மையத்தோட உதவி எண். போக்குவரத்து உதவி எண் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1073. இது போக்குவரத்து உதவி எண் அப்படிங்கிறாங்க. நிலநடுக்க உதவி எண் 1092. இதுதான் நிலநடுக்கத்தோட உதவி எண். சுற்றுலா தகவல் எண் என்ன அப்படின்னா 1913. இதுதான் சுற்றுலா தகவல் எண். நியாய விலை அட்டையோட உதவி எண் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1967. டோல் ஃப்ரீ நம்பரை பத்தி டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ல கண்டிப்பா கொஸ்டின் கேட்பாங்க. அதனால நம்ம வீடியோவை நல்லா பார்த்துக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, MAYILIRAGU ACADEMY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.